Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் ஒரு முக்கியமான சேஃப்டி செட்டிங்ஸ் தாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நம்மளோட ஃபோனும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா Gmail ஐடி லாகின் பண்ணாமல் எந்த ஒரு ஃபோனுமே யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு ஆப்புமே நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாத அளவில் தான் இப்போ இமெயில் ஐடி ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஜிமெயிலில் நம்மளோட ஃபோன் நம்பர், அதுக்கப்புறமா நம்மளோட டேட் ஆஃப் பர்த் அண்ட் நம்மளோட பர்சனல் டேட்டா எல்லாமே வந்து இன்புட் பண்ணி வச்சுருப்போம். நம்ம எல்லாமே கொடுத்து வச்சுருப்போம். டிஃபால்ட்டாகவே இமெயில் ஐடி கிரியேட் பண்ணும்போது நம்மளோட ஃபோன் நம்பர் கொடுத்து கூட கிரியேட் பண்ணுவோம். இது இல்லாமல் ரெக்கவரி மெயில் ஐடி அப்படின்ட்டு நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கொடுத்து வச்சிருப்போம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட மெயில் ஐடியில் நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த டேட்டா எல்லாமே மற்றவங்களும் பார்க்குற மாதிரி டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து நாம தான் நம்மளோட டேட்டா வந்து யாரும் பார்க்கக்கூடாது, நம்மளோட ஃபோன் நம்பர் யாரும் பார்க்கக்கூடாது, நம்மளோட டீட்டெயில்ஸ் யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு பர்சனலாக அது எல்லாமே வந்து அந்த செட்டிங்ஸ் வந்து நம்ம ஆஃப் பண்ணி வைக்கணும். இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் வந்து ஜிமெயிலை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜிமெயில் ஆப் மேக்ஸிமம் எல்லாரும் வச்சுருப்பீங்க. ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதை மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் ரைட் சைடு கார்னரில் ஒரு ஐக்கான் இருக்கும், உங்களோட ஐக்கான் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள், மேனேஜ் your Google account அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். அதை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ உங்களோட அந்த ஜிமெயிலோட டோட்டல் செட்டிங்ஸ் வந்து இங்கே வந்துடும். இதில் வந்து செகண்டு பாருங்கள், பர்சனல் இன்ஃபோ அப்படின்ட்டு இருக்கும். அதை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து பேசிக்காக நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் நம்ம என்னென்ன கொடுத்து வச்சுருக்கோமோ எல்லாமே இங்கே வந்து விசிபிள் பண்ணும். இப்போ ஃபஸ்ட் வந்து நேம் அப்படின்ட்டு இருக்கிறதுல வந்து Tech to Ajin இருக்கு பாருங்கள். அடுத்து வந்து பர்த்டே, அடுத்து ஜெண்டர் மேல் ஆர் ஃபீமேல் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்து வச்சுருப்பீங்க. அடுத்து கான்டாக்ட் இன்ஃபோவில் இமெயில் ஐடி நீங்கள் இதில் என்னென்ன லிங்க் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இங்கே இருக்கும். அதுக்கப்புறமா ஃபோன் நம்பர்ஸ், நீங்கள் எத்தனை ஃபோன் நம்பர்ஸ் வந்து இங்கே ஆட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். இப்போ நான் அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுறேன். இது இல்லாமல் அட்ரஸஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரு சில நேரங்களில் நம்மளோட அட்ரஸை கூட இங்கே வந்து சேவ் பண்ணி வச்சுக்கும். ஸோ அதுவும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அப்படி அட்ரஸஸ் இருந்துச்சுன்னா அதை கிளிக் பண்ணி ரிமூவ் அப்படிங்கிறத கொடுத்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹோம், ஒர்க்கு, அதர்ஸ் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய நான் எதுவுமே டேட்டாஸ் கொடுக்கல. ஒரு சில நேரங்கள் நீங்கள் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதையும் வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கொஞ்சமாக ஸ்க்ரோல் பண்ணலாம். ஸ்க்ரோல் பண்ணுவாங்க. இதில் கோ டு அபவுட் மீ அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு மேலே பாருங்கள், decide what personal information you make visible to others when you use your main Google account profile across Google services அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம டேட்டாவை, எந்த டேட்டாவை எல்லாம் பப்ளிக் வெளியே ஒருத்தங்க பார்க்கலாம் அப்படிங்கிறத இந்த செட்டிங்ஸ் மூலமாக நீங்கள் ஆப்டிமைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இந்த கோ டு அபவுட் மீ அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணோடனே மேலே பாருங்கள், ஒன்லி you, அடுத்து வந்து எனி ஒன் அப்படிங்கிறது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்றில் இந்த நேம்னு இருக்கக்கூடியதை வந்து நாம் வந்து ப்ரைவேட்டாக லாக் பண்ணி வைக்க முடியாது. அதில் வந்து அந்த ஆப்ஷன் கொடுக்கல. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களோட உண்மையான நேம் கொடுக்காம வேறு ஏதாச்சும் நேம் கொடுக்கணுன்னா கூட நீங்கள் இதில் வந்து இங்கே கொடுத்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு அடுத்து பாருங்கள், இந்த ப்ரொஃபைல் பிக்சர். இந்த ப்ரொஃபைல் பிக்சர் வந்து நீங்கள் ஜிமெயில் ஐடியில் வந்து ப்ரொஃபைல் பிக்சர் செட் பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த பிக்சர் வந்து யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ப்ரொஃபைல் பிக்சர் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணி இதில் மேலே வந்து விசிபிள் டு எனி ஒன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து ரெண்டாவது இருக்கக்கூடிய பீப்புள் you interact with அப்படிங்கிற ஆப்ஷனில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களோட ப்ரொஃபைல் பிக்சர் யாருக்கும் காமிக்காது. பட் நீங்கள் யாருக்கிட்டையாவது இன்டராக்ட் பண்ணீங்க அப்படின்னா, யாருக்காவது மெயில் பண்ணும்போதோ இல்லை நீங்கள் உங்களோட ஜிமெயில் மூலமாக வேறு ஒருத்தங்களை நீங்களாக கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா, கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ப்ரொஃபைல் பிக்சர் வந்து விசிபிள் பண்ணும். அதுதான் இந்த ஆப்ஷன். நான் எனி ஒன்லேயே வச்சுக்கிறேன். இப்போ பேக் வந்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட பர்த்டே, உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து இதில் கொடுத்து வச்சிருப்பீங்க. அது யாருக்கும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா நான் இப்போ வந்து லாக் பண்ணி வச்சிருக்கேன். மேலே இருக்கக்கூடிய ஜெண்டர் வந்து நான் லாக் பண்ணி வச்சிருக்கேன். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிட்டு இதுலேயும் அதே மாதிரி ஒன்லி you any one அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இப்போ எனி ஒன்ல வச்சுட்டோம் அப்படின்னா யாருக்கு வேணாலும் பார்க்கலாம். ஒன்லி you அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம மட்டும் தான் பார்க்க முடியும், வேறு யாருமே பார்க்க முடியாது அப்படின்னு நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன். இதில் கான்டாக்ட் இன்ஃபர்மேஷனில் வந்து என்னோட இமெயில் அட்ரஸ் மட்டும் யார் வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். இதே இடத்துல வந்து உங்களோட ஃபோன் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து லாக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எனி ஒன் அப்படின்ட்டு உங்களோட பர்சனல் ஃபோன் நம்பரை கண்டிப்பாக வச்சுக்காதீங்க. பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் ஏதாவது ஃபோன் நம்பர் வச்சுருந்தீங்கன்னா ஓகே. உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸும் இதில் வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல லாக் அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். இதே மாதிரி இதில் வந்து வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் கீழே கீழே நீங்கள் ஏதாவது கொடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் டைம் செக் பண்ணி உங்களோட இமெயில் அட்ரஸில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் யாரெல்லாம் பார்க்கணும் பார்க்கக்கூடாது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த சேஃப்டி செட்டிங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்தடுத்த super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு தருவேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.